கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஒன்னு சாமுவேல் முதலாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை நாம் படித்திருப்போம், படிப்போம் என்று சொன்னால், அன்னாள் அம்மையார் அவர்கள் மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணினாள். பதினோராவது வசனத்திலே, எனக்கு ஒரு ஆண் குழந்தை ஆண்டவர் நீர் கொடுத்தால் அதை அப்படியே ஊழியத்திற்கு நான் ஒப்படைக்கிறேன் என்ற ஒரு பொருத்தனையை பண்ணுகிறதை பார்க்கிறோம். இந்த அன்னாள் அம்மையார் அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என்று எண்ணியவுடன் ஒரு போராட்டமான ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே முன்வைக்கிறார். எல்கானா அவருடைய கணவர் அம்மையார் மீது அதிக அன்பும் பாசமும் செலுத்தினாலும் பத்து குழந்தைக்கு சமமான அன்பை உனக்கு நான் செலுத்துகிறேன் என்று எல்கானா அவர்கள் மனைவி அன்னாளை பார்த்து சொன்னாலும் அவர்கள் அனுதினமும் தேவாலயத்துக்கு சென்று ஜெபித்ததை இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் வாழ்க்கையில ஒரு போராட்டமான ஜெபத்தை முன்வைக்கும் போது அதில் வெற்றி பெற முடியும். நீண்ட நாட்களாக ஜெபத்திற்கு பதில் இல்லை என்ற எண்ணங்கள், ஏக்கங்கள் வேண்டாம். அந்த ஜெபம் ஒரு நாளைக்கு கடவுளுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. திருமறையிலே அநேக இடங்களிலே பார்க்கின்ற போது பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நீண்ட ஜெபங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்திருக்கிறது. ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையிலே எழுபத்தி ஐந்தாவது வயதிலே ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று. ஆனால் அது நூறு வயதிலே நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். அதுபோல பல சம்பவங்களை திருமறையிலே நினைப்பூட்ட முடியும். ஆனாலே நீண்ட ஜெபத்திற்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டு. அது கடவுள் நாமம் மகிமைப்பட போகிறது. நீங்கள் அதில் பெருமை அடைய போகிறீர்கள். ஆனால் சோர்ந்து போகாமல் எப்படி அன்னாள் அம்மையார் அம்மையார் அவர்கள் நீண்ட ஜெபம், போராட்டமான ஜெபம் ஜெபித்து வெற்றியை பெற்று முத்தான சாமுவேலை பெற்றெடுத்து கடவுளுக்கு படைத்தாரோ அதே அதே பாதையிலே நீங்களும் நானும் நீண்ட ஜெபம், போராட்டமான ஜெபத்தை ஜெபித்து வெற்றியை பெறுவோம், ஜெயம் பெறுவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.